அடர்காட்டில் புதிய சிறைச்சாலை! போதைப்பொருள் கடத்தல் குற்றத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ள கைதிகளை தனி சிறையில் சிறை வைக்கும் திட்டம் ஒன்றை அரசு முன்னெடுத்து வருகிறது. இதற்காக மூன்று வெவ்வேறு சிறைகளை தேர்ந்தெடுத்துள்ளது. அவற்றில் ஒன்று அடர்காட்டுக்குள் அமைக்கப்பட உள்ளது. முதலாவது சிறை பாதுக்கலே மாவட்டத்தின் வெண்டின்-லே-வியெய்ல் நகரிலும், இரண்டாவது சிறைச்சாலை ஓர்னு மாவட்டத்தின் காண்டே-சுர் சார்த் நகரிலும் அமைக்கப்பட உள்ளது. மூன்றாவது சிறைச்சாலை வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரெஞ்சு குயானாவில் அமைக்கப்பட உள்ளது. அங்குள்ள அடர் காட்டுப் பகுதியில் இடம் ஒன்று தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை பிரெஞ்சு நீதித்துறை அமைச்சர் ஜெரால்டு டார்மானின் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார்.